அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 681வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 681வது நாளில் இஸ்ரேல் மிகப்பெரியதொரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. அதனால் எப்படியாவது ஒரு போர் நிறுத்தம் வந்தால் போதும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. நேற்று இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு போராட்டம் நடந்தது. நாம் லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் என்று சொன்னோம். ஆனால் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு 3 லட்சம் பேர் கலந்து கொண்டு மிகப்பெரியதொரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலை ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறார்கள். இது நெத்தன்யாகுவுக்கு தலைக்கு மேல் ஏறி மிகப்பெரியதொரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. அதை விட மிகப்பெரிய அழுத்தம் என்னவென்று சொன்னால், நேற்று நான் நமது காணொலியில் பதிவிட்டேன், பல இந்நாள் முன்னாள் இராணுவத்தினரும் இதில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்று. ஆனால் இந்த போராட்டம் எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், காசாவில் போராடி கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் ஓடிவிட்டார்கள். சிலர் அதை தௌசண்ட்ஸ்னு போடுறாங்க, குறையாம 1000 பேராவது ஓடி இருப்பார்கள். ஏனென்று சொன்னால், நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதல். அதை எல்லா இராணுவ நோக்கர்களும் இந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை போராளிகளால் நடத்த முடியும் என்பதை நாங்கள் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், இப்பொழுதுதான் இஸ்ரேல் காசா சிட்டியை பிடிக்கப் போகிறேன் என்று பயங்கரமானதொரு தாக்குதலை தொடங்கி இருந்தது. அதில் 30 மெர்காவா டேங்கை ஒரே நேரத்தில் அழித்திருக்கிறார்கள். அந்த டேங்கில் இருந்தவங்க, அந்த டேங்கை பின்பற்றி வந்தவங்க எல்லாரும் அழிந்திருக்கிறார்கள். இதுல மிகப்பெரியதொரு மனித இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. 124 என்று இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்ளுகிற அளவுக்கு வந்திருக்கிறது. இது ஒரு மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லுகிறார்கள். காசால இங்கே டெல்லவியை சுற்றி, ஜெருசலத்தை சுற்றி பயங்கர போராட்டம். இந்த பக்கம் ஒரே பிணங்களின் குவிப்பு. இந்த அழுத்தம் மிக பெரிதாகவே வேலை செய்திருக்கிறது. இந்த 30 டேங்கையும் அழிச்சதோடு நிற்காம இன்னொரு பெரிய வேலையும் செய்திருக்கிறார்கள். ஜபாலியா அல் பலத்ங்கிற இடத்துல, நார்தன் காசா, வடக்கு காசாவில் வருகிறது. இந்த இடத்த தான் முதல்ல நான் வெக்கேட் பண்ணிட்டு இங்கே இருந்து தான் என்னுடைய காசா ராஜ்யத்தை நடத்தப் போகிறேன் என்று இஸ்ரேல் அறிவித்து, இத்தனை நாளாக ஒரு 680 நாளில் ஒரு 8 தடவை 10 தடவை வெளியில் வந்திருப்பான். ஜபாலியா அல் பலதுக்கு இவன் ஏன் போனான்னு தெரியல. ஏற்கனவே அங்கே குவித்து வைத்திருந்த ஆயுதங்களையும் பணத்தையும் இராணுவத்தினரை அழித்து விட்டு அங்கே அல் குஸ் பிரிகேட்ஸ் அதை அள்ளி சென்றார்கள். இப்பொழுது நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். மொத்த காலால் படையும் ஒரு கட்டடத்துக்குள்ளால், அதாவது இன்னும் கட்டடம் இருக்கு, இடிபாடுகளுக்கு இடையில கூட கட்டடம் இருக்கு, அவனுக்கு போய் காத்து இருந்திருக்கான், அமர்ந்திருந்திருக்கிறார்கள், யாருக்கும் தெரியாது என்று. ஒரு நேரத்தில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ், அங்கே இருந்த இன்ஃபென்ட்ரி ஒரு மொத்த படைப்பிரிவே அழிவு. அது நேற்று மட்டும் 548 பேர் அழிந்திருப்பார்கள் என்பது நியாயமான ஊடகங்களினோட கணக்கு. ஆனால் தௌசண்ட்ஸ் ஆஃப் சோல்ஜர்ஸ் தான் எல்லா ஊடகங்களும் போடுகிறது. அந்த அளவுக்கு படை அங்கே குவிச்சிருக்கான், அங்கே அழிஞ்சிருக்கான். அடுத்தது போராளிகளை பாராட்டும் முகமாக போடுகிறார்கள். Effectively immobilise Israeli force in Gaza. காசால இஸ்ரேலோட இராணுவம் எங்கேயும் நகர முடியாம வச்சு அடிச்சு நின்ன இடத்துல நிக்கணும்னு வச்சு அடிச்சு கொள்றாங்க. ரெண்டாவது இன்னொரு பெரிய ட்ராப் ஒன்று நடந்திருக்கு. அது எப்படின்னா, ஒரு மைன்ஃபீல்டு எக்ஸ்ப்ளோஷன் சுற்றி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டேடியத்தில், ஸ்டேடியம் பெரிய கிரவுண்டு, அதுக்குள்ளால இஸ்ரேலிய இராணுவத்தை வர வைத்து அழித்திருக்கிறார்கள் அந்த மைன் ஃபீல்டை. அதுதான் நேற்று பெருசாக பேசப்பட்டது. மொத்தமாக நிறைய பேர் அழிவதற்கு அதான் காரணம். ஒவ்வொரு அட்டாக்லையும் இப்போ இஸ்ரேல் இராணுவம் என்ன செய்யணும்னா ஓடி போயிடறாங்க, எங்கேயாவது போய் ஒழிச்சுக்குவோம் என்ன சொல்லி டிஸ்இன்டகிரேட் ஆகுது அந்த ஒவ்வொரு படைப்பிரிவும். அதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக போராளிகளுக்கு இருக்கிறது. அடுத்தது நாசரல் சலாவுதீன் பிரிகேட்ஸ் வந்து கான் யூனிஸில் ஒரு ஏபிசியை கராரா இந்த ஏரியாவில் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். அதுலேயும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதனால தான் நேற்று ஒரு பெரிய இழப்பு. ஆனால் நம்ம சென்சார்டு ஃபிகர் தான் 548. மற்றவங்க போடுறது ஆயிரக்கணக்கில் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அல் அக்ஸா பிரிகேட்ஸ் வந்து வெஸ்டர்ன் சத்தாராங்கிற தெருவில் ஒரு அடி, பயங்கரமான ஒரு அடி அடித்திருக்கிறார். அது நிறைய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார். அது சிம்பிளாக ஒரே வார்த்தையில் அவனுக்கு சொல்றது, காசால இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் நகர முடியாமல் இருக்கி அழியுது. அந்த இஸ்ரேலிய இராணுவம் பயந்து ஓடுறாங்க. அவர்களில் சில பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இருக்கிறது. கைது செய்யப்பட்டதை அப்படியே வீடியோ எடுத்து நேற்று போட்டிருக்கானோ. ஒரு 6 பேர் ஏற்கனவே 46 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போ 52 பேர் இந்த இராணுவத்தினர் இஸ்ரேலுடைய போராளிகளுடைய கைகளில் இருக்கிறார்கள். அடுத்து சராயால் குட்ஸ் வந்து command and control centre in Al Zaytoun. அல் சைத்தூனை நேற்றும் நிறைய பத்திரிகைகள் டிஸ்கஸ் பண்ணுது. அல் சைத்தூனை இவன் ஏன் குறி வைக்கிறான், அல் சைத்தூனை இவன் ஏன் குறி வைக்கிறான் இன்னும் தெரியல. ஆனால் நேற்று அல் சைத்தூன்லையும் சரியான ஒரு அடியை சராயா அல் குட்ஸு 2 கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை அடிச்சிருக்காங்க. 2 தடவை தாக்கியிருக்காங்க. 2 இடத்துலையும் அவங்க வச்சிருந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர். நமக்கு அந்த எஸ்தக் பிரிக் சொன்ன மாதிரி நீ கொஞ்சம் நுழைஞ்சிருக்கக்கூடிய அல் சைத்தூன் பகுதியிலையும் பெய்த் ஹானூன்லையும் கூட உனக்கு அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, நீ அங்கே சில புள்ளிகளை தான் தாண்டி இருக்க. இப்போ நேற்று அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க. அடுத்தது நார்தன் காசால ஒரு இடத்த ஸ்பாட் பண்ணி Israeli soldiers, military vehicles, troop gathering, இந்த மூணு இடத்தையும் இந்த மூணு விதமான தாக்குதலை மேற்கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் அழிந்திருக்கிறார்கள். அடுத்தது ரெண்டு ட்ரோன்ஸை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒன்று வந்து சூப்பர் ஹரோன்ங்கிற ஒன்று, இன்னொன்று மேட்ரைஸ் 350 RTK என்ற ரெண்டு ரகசியங்களை வேவு பார்த்து கொண்டு இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ட்ரோன்ஸை கைது செய்திருக்கிறார்கள், அடித்து பிடித்திருக்கிறார்கள். அதிலிருந்து நிறைய தகவல் எடுத்திருக்கிறார்கள். அடுத்தது நெதன்யாகு வேற வழி இல்லை. இப்போ என்ன செய்யறான், ஓடுறான் காம்ப்ரமைஸுக்கு. பென்கர் சொல்றான், எப்பா காம்ப்ரமைஸுக்கு போவாத, இந்த நேரத்தில் போனேன்னா உள்ளதும் போச்சுடா நல்லதுன்னு, இதுவரைக்கும் செலவழிச்சது இது நமக்கு பெரிய நஷ்டமாயிரும், அதனால நீ போவாதேங்கிறான். ஆனா நெதன்யாகுட்ட என்ன சொல்றான்னா, அவன் சொல்ல வார்த்தை என்னன்னா, இந்த நேரத்துல சரண்டர் ஆனேன்னா எல்லா இதுவரைக்கும் நம்ம ஆகுமானதாக முடியும் என்று வைத்ததெல்லாம் போச்சு என்ன சொல்றான். இப்போ சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்லுன்னா, செப்டம்பர்ல வரக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையில பல ஐரோப்பிய நாடுகளும் தனி பாலஸ்தீனை அங்கீகரிக்க தயாராக இருக்கிறது. இவன் பாலஸ்தீன் அதாரிட்டி எனக்கு தான் அதாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டியூஷனும் எழுதுறான்னு சொல்றாங்க. அது ஃபுல் ஸ்டேட்டு கூட்டு கொடுக்கணும். இப்போ எப்படின்னா, பாலஸ்தீன் அதாரிட்டி கையிலாவது முழு ஸ்டேட் விட்டு வரட்டுங்கிற நிலைக்கு எல்லோரும் வந்து விட்டார்கள். அதனால இஸ்ரேல் என்ன பார்க்கறான்னா, இப்போ ஒரு ட்ரூஸை போட்டு கொஞ்சம் ஆறிக்கிடும். ஏன்னா இஸ்ரேலும் கொந்தளிக்கு, உலகமும் கொந்தளிக்கு, நமது இராணுவமும் கொந்தளிக்கு, இராணுவம் அழியுதுங்கிறதுனால அந்த ஒரு பெரிய ஏற்பாட்டுக்கு ஒத்துக்கொண்டு இருக்கிறான். இப்போ என்னன்னா, எல்லாரும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அதிகமாக பேச தொடங்கி விட்டார்கள். இன்னும் ஒரு பெரிய நெருக்கடி அவனுக்கு இருக்கு. பெரிய நெருக்கடி எப்படின்னா, ஹூத்திஸ் வந்து பென்குரியன் ஏர்போர்ட்டை ஹால் பண்ணாங்களா, இப்போ ரயில்வேஸை பயங்கரமாக தாக்கியிருக்காங்க, அவனுடைய ரயில்வேஸை. இதுல இன்னொரு உண்மை என்ன வெளியில வந்திருக்குன்னா, 12 நாள் யுத்தத்துல ஈரான் தாக்கின தாக்குதல்ல ஹைஃபால இருந்த ஒரு பெட்ரோ கெமிக்கல் கம்பெனி, அந்த பெட்ரோ கெமிக்கல் கம்பெனி வந்து பெரிய அளவில் அதுக்கு உதவி செய்து இருக்கிறது. அது இனிஷியேட்டிவ் ரிசர்ச், ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அதில் இருந்திருக்கு ஹைஃபால. பாசம் பெட்ரோ கெமிக்கல்ஸ் ஃபெசிலிட்டிஸ்னு ஒன்று வச்சுருந்துருக்கான். அதை கடைசி நேரத்தில் போர் நிறுத்தம்னு சொன்ன பிறகு கடைசியில் ஒரே மிசில் தான் தாக்கியிருக்கிறது. அந்த தாக்குதலில் அந்த இதுக்குள்ளால இருந்த 600க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த கெமிக்கல்ஸ் உள்ளால இருந்து சுற்று வட்டாரத்தில் இருந்து 2000 பேர் இறந்திருக்காங்க. இப்போ அந்த இதில் அதனோட டைரக்டர் வந்து டெல்லவிவில் இருந்திருக்கான், அப்போ சொல்லியிருக்கான், பெரிய முட்டாள்தனமாக போச்சு. ஹைஃபாவை போல ரொம்ப டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியாவில், அதாவது ரொம்ப அதிகமான மக்கள் அடர்த்தியுள்ள ஒரு ஏரியாவில் கொண்டு போய் இந்த கெமிக்கல்ஸ் ஃபெசிலிட்டிஸை நம்ம வச்சது மிகப்பெரிய தவறு. இனி அதை நம்ம அங்கேயே ரினியூ பண்ண முடியாது. அங்கே வைக்கிறதும் இப்போ சேஃப்டி இல்லை. ஏன்னா கடல் வழியாகவும் வந்து தாக்க முடியும், வான் வழியாகவும் தாக்க முடியும்னு ஈரான் காட்டிட்டுது அப்படின்னு. இது ஒரு பெரிய லாஸு. இதனால பவர் கட்டு அடிக்கடி இருக்கு. இப்போ ஹூத்திஸோட தாக்குதல் ரயில்வேஸை தாக்கியனால போகிற ட்ரெயின் ரொம்ப ஓவர் க்ரௌடடாக இருக்கான். அதுவும் அப்பப்போ பவர் இல்லாமல் நின்று மக்கள் பெரிய அவதிப்படுகிறார்கள் என்பதை இந்த புது தகவலை பெட்ரோ கெமிக்கல்ஸுடைய அந்த பாசம் பெட்ரோல் கெமிக்கல்ஸ் ஃபெசிலிட்டிஸுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார். இதை நம்ம மறைச்சி வச்சிருந்தோம். ஆனால் அதை வெளியிடுகிற இஸ்ரேல் யோலம் என்ற பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இழப்பும் மரணமும் இதை விட அதிகம், இஸ்ரேல் இப்போ கொஞ்சம் தான் அதை வெளியிட்டிருக்கிறது என்று. இப்படியெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய பெரிய அளவில் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அழுத்தம். $31 பில்லியன் 12 நாளையில் அவனுக்கு நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொன்ன பவர் பிளான்டில் மட்டும் என்று அந்த பாசம் பெட்ரோ கெமிக்கல் ஃபெசிலிட்டிஸினுடைய தலைவர் அறிவித்திருக்கிறார். அடுத்தது இப்போ என்ன போர் நிறுத்தத்தினுடைய டீட்டெயில்ஸை நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா போர் நிறுத்தம் வந்து வந்துடும் போல தெரியுது. ஏன்னா இஸ்ரேல் தான் பெரிய அளவில் முயற்சி செய்யுது. நான் இந்த காணொலியின் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். இஸ்ரேல் எப்பமெல்லாம் தோக்குமோ அப்பமெல்லாம் எப்படியும் போர் நிறுத்தம் வந்துடும். போராளிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு 62,400 பேர், 62,004 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதெல்லாம் பற்றி ஸ்டார்வேஷன் டெத்து இதெல்லாம் போர் நிறுத்தத்தை கொண்டு வராது. எப்போ இஸ்ரேல் தோக்குமோ அப்போதான் வரும். இப்போ என்ன தெரியுமா கண்டிஷன்ஸு, அதை மட்டும் நம்ம கொஞ்சம் குயிக்காக பார்த்துருவோம். 1000 மீட்டர் அங்கே இருந்து காசாவிலிருந்து வெளியில வந்துடணும். எதே இஸ்ரேலிய இராணுவம். அடுத்தால சுஜையா, பைத் ஹானூன் இந்த ரெண்டு இடத்துலையும் இருந்து வெளியே வந்து விடணும். அங்கே எந்த செக் போஸ்டும் வைக்கக்கூடாது. அடுத்தது 10 இஸ்ரேலிய அழைத்து செல்லப்பட்டவர்களை போராளிகள் விடுவார்கள். 140 பேரை இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடிய 140 பேரை வெளியில விடணும். அதுல 140 பேர் யாருன்னா ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டவர்கள், அவர்களை நிபந்தனை இன்றி வெளியே விட வேண்டும். 60 பேரு 15 வருடத்துக்கு மேல் தண்டனை பெற்ற 60 பேரையும் வெளியிலே விட வேண்டும். அப்ப இவங்க 10 பேரை விடுவாங்க, அவங்க 200 பேரை விடணும். அடுத்தது இது வந்து பிகினிங்ல தான். அதுக்கப்புறம் 60வது நாள் அல்லது 50வது நாள் தான் அடுத்த ரிலீஸ் வந்து நடக்கும். அடுத்தது ஹியூமனிடேரியன் எய்டு 600 ட்ரக்ஸ் வரணும். அது எதெல்லாம் இருக்கணும்னா உணவுப் பொருட்கள், fuel, water, electricity, hospital restructuring material, rocket supply, Bakery supplies and debris removal equipment, அதாவது இடிபாடுகளை அகற்றுகிற அந்த கருவிகள். அடுத்தது பெட்ரோலு, எண்ணெய், வாட்டர், தண்ணி, எலக்ட்ரிசிட்டி, அதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு பாருங்க. தண்ணி எலக்ட்ரிசிட்டியும் கூட நிபந்தனையாக வைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அந்த மக்களுடைய பொறுமையை பாராட்ட வேண்டும். 62,004 பேர் மவுத் ஷஹீது, 1,54,000 பேர் காயம்பட்டவர்கள். இதுதான் அங்கே வந்து மிகப்பெரியது ஒரு லாஸ். அடுத்தது யுஎன் அண்ட் அதர் ஆர்கனைசேஷன் இந்த டிஸ்ட்ரிபியூஷனை வரக்கூடிய உணவுப் பொருளை 600 ட்ரக்கு குறையாம வரணும், 600ல இருந்து 700 வரணுங்கிறது ஹமாஸோட நிபந்தனை. அதை இஸ்ரேல் ஒத்துக்கொண்டதாக சொல்கிறார்கள். அடுத்தது இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இந்த கொலை செய்கிறவுடைய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுக்கு கையில் இருக்கக்கூடாது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல்வேறு ஏஜென்சிஸ், வேர்ல்டு கிச்சன், அடுத்தது உருவா, இவற்றின் கைகளில் கொடுக்கப்பட வேண்டும். ரஃபா கிராசிங்கை கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி விட்டுறணும். அடுத்தது பாடிஸ், ஒரு பாடிக்கு ஒரு இஸ்ரேலோட இராணுவத்தினுடைய பாடிக்கு 10 பேர் அங்கிருந்து 10 உடல்களை அங்கிருந்து தர வேண்டும். அடுத்தது all child detainees and women, பெண்களையும் குழந்தைகளையும் கைது பண்ணி வச்சிருக்கேன். அவங்க எல்லாரும் ஒரே நாளில் முத நாள்லேயே விட்டுறணும். 2 months, 2 மாசத்துக்கு பிறகு அடுத்த நிரந்தர போர் நிறுத்தத்தை பற்றி பேச வேண்டும். இந்த 2 மாதத்துக்கு உள்ளாலேயும் பேசலாம். Within this time frame half of the captives are to be release. இந்த 60 நாளைக்கு உள்ளால 10,500 பேர் இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடியதில் 5000த்துக்கு மேற்பட்டவர்கள் விடப்பட்டு இருக்க வேண்டும் என்று ஒரே நிபந்தனையை போட்டிருக்கிறார்கள். அத்தனையும் இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இனி இந்த பென்கரு நான் சொல்றேன், ஐயா இது ஒரு பெரிய சரண்டரு, இப்ப சரண்டர் ஆகிறது நமக்கு எல்லாம் கெட்டு போயிருன்னு சொல்லியிருக்கேன். அதை கேட்டானா இவன் அழிஞ்சிருவான். அடுத்தது வெஸ்ட் பேங்க்ல நேற்று சில கெடுபிடிகளை பண்ணியிருக்கான். போராளிகள் 12 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவம் ஏற்கனவே அந்த முறையில் ஃபைட்டிங் ஃபெர்வர் எல்லாம் போச்சு, அதனால ஓடி போயிட்டானுவான். அதனால இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் பெரும்பாலும் கைகூடும் என்ற நிலை வந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.